திமுகவின் முக்கிய எம்பியாக இருக்கக்கூடிய கனிமொழி அவர்களுக்கு மக்கள் செய்த பரபரப்பான சம்பவம், உச்சக்கட்ட அதிர்ச்சியில் திமுக தொண்டர்கள். அப்படி என்ன நடந்திருக்கு, அப்படி மக்கள் என்ன பண்ணியிருக்காங்க, கனிமொழி அவர்களுக்கு என்ன ஆச்சு என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவில் முழுவதுமாக நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தலுக்காக அனல் பறக்கும் பிரச்சாரங்கள் வந்து எல்லா கட்சிகள் தரப்பிலிருந்தும் செய்யப்பட்டு வரும் நிலையில் திமுக தரப்பிலிருந்தும் அவங்களுக்கு எதிராக வாக்குகளை சேகரிக்க பிரச்சாரங்களை வந்து மேற்கொண்டு வரும் நிலையில் தற்பொழுது தூத்துக்குடி தொகுதியில் மீண்டும் கனிமொழி அவர்களே வந்து நிற்க வைப்பதற்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒப்புதல் கொடுத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து நான் எல்லாருமே வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது பிரச்சாரத்தில் எல்லாருமே களம் இறங்கியிருக்காங்க. களம் இறங்கினது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு ஓட்டு சேகரிக்கும் வகையில் அந்தந்த தொகுதிகளுக்கு யார் யாரெல்லாம் ஒதுக்கியிருக்காங்களோ அவங்க வந்து கனிமொழி அவர்கள் கூட வந்து நின்று ஓட்டு சேகரிப்பதற்காக பிரச்சாரத்தில் சென்ற பொழுது திமுக எம்பிகளை வந்து வச்சு செஞ்சிருக்காங்க மக்கள் எல்லாருமே. ஒன்று இல்லை ரெண்டு இல்லை எல்லா இடங்களிலுமே அப்படி தான் வந்து மக்களுடைய பதில் இருந்திருக்கு. ஏனென்றால் நீங்கள் வந்து எம்பி பதவிகளில் நின்று ஜெயிச்சு அஞ்சு வருஷங்கள் ஆகி முடிஞ்சிடுச்சு, இப்போ மீண்டும் ஓட்டு கேட்கறதுக்கு வந்திருக்கீங்க. அந்த அஞ்சு வருஷத்தில் நீங்கள் கொடுத்த எங்களுக்கு கோரிக்கையை வந்து நீங்கள் ஒன்று கூட நிறைவேற்றலை. அது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சு வருஷத்தில் நீங்கள் ஓட்டுக்காக மட்டும்தான் எங்ககிட்ட வந்தீங்களே தவிர நல்லது செய்வதற்கு ஒரு நாள் கூட வந்து எங்கள் மக்களை வந்து நீங்கள் சந்திக்கலன்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாருமே வந்து சரமாரியாக கேள்வி எழுப்பியதனை அடுத்து கனிமொழி அவர்களால் எந்த ஒரு பதிலுமே சொல்ல முடியாமல் திகைத்து நின்றதாக ஒரு தகவல் கிடைச்சிருக்கு மக்களே. ஏன்னா இந்த தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளை எதிர்த்து நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருந்தது. திமுக தரப்பிலிருந்து யாருமே வந்து எங்களை பார்க்கல அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை வந்து போயிட்டு இருந்தது. அதனை தொடர்ந்து கனிமொழி அவர்கள் அவசர அவசரமாக மக்களை சந்திக்க சென்ற பொழுது மக்கள் எல்லாருமே சுற்றி வளைத்து கனிமொழி அவர்களை வந்து சரமாரியாக கேள்வி எழுப்பியது கூட ஒரு கட்டத்தில் வந்து ரொம்பவே வைரலாக போயிட்டு இருந்துச்சு. அதனை தொடர்ந்து இப்போ மீண்டும் நாடாளுமன்ற தேர்தலுக்காக தற்பொழுது மீண்டும் தூத்துக்குடி மக்களை நோக்கி பிரச்சாரத்தில் களமிறங்கி இருக்கும் கனிமொழி அவர்களுக்கு மக்கள் தக்க பதிலீடு வந்து கொடுத்து கொண்டு வராங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விகள் வந்து வந்துட்டே இருக்கு மக்களே. ஸோ இது எந்த அளவுக்கு போக போகுது, எப்படி முடிய போகுதுன்னு தெரியல. ஏற்கனவே திமுக தரப்பினர்களுக்கிடையும் திமுக இப்போ வந்து எம்பிகளாக நிற்கக்கூடிய அவர்களுக்கும் மக்களுக்கும் நிறைய சர்ச்சைகள் வந்து வெடித்து கொண்டிருக்கிறது. இதுக்கு எப்படி தீர்வு ஆகப் போகிறது, திமுக தரப்பிலிருந்து என்ன செய்ய போகிறாங்க, எப்படி வந்து இதை சமாளிக்க போகிறாங்க? ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கதிரானந்த் அவர்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவு வந்து சர்ச்சையில் சிக்கியிருக்காரு. அதனை தொடர்ந்து திமுக எம்பிகள் வந்து எப்படி ஜெயிக்க போகிறாங்க, நல்லது செய்த தொகுதிகள் எல்லாமே மக்கள் அவருடைய வரவேற்பு என்பது மிகப்பெரிய ஒரு அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இதே தீத்து தூத்துக்குடி தொகுதியில் இருக்கக்கூடிய கனிமொழி தொகுதியாகட்டும், நீலகிரி தொகுதியாகட்டும், இது போன்ற முக்கிய தொகுதியில் இருக்கக்கூடிய முக்கிய எம்பிகள் எல்லாருமே இப்படி ஒரு சர்ச்சையில் வந்து சிக்கியிருக்காங்க. இதுக்கு ஒரு முடிவு அப்படின்றது என்னன்னு தெரியல. மக்கள் வந்து இப்போ எல்லாரையுமே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது இந்த வ இந்த பிரச்சனை வந்து எந்த அளவுக்கு முடிய போகுதுன்னு தெரியல. தூத்துக்குடி தொகுதியில் கனிமொழி அவர்களுக்கு சாதகமாக மக்களுடைய வாக்குகள் எப்படி இருக்க போகுது என்பதை பொறுத்து வந்து பார்க்கலாம் மக்களே. தற்பொழுது தூத்துக்குடி எம்பி கனிமொழி அவர்கள் மீண்டும் அதே தொகுதியில் நிற்க வைப்பதற்கு முடிவு செய்யப்பட்டிருக்கும் நிலையில் பிரச்சாரத்தில் இறங்கிய பொழுது மக்கள் சரியான முறையில் கேள்விகள் கேட்டு விரட்டி அடித்ததாக ஒரு தகவல் வெளியாக இருக்க மக்களே. ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.